இருபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்கூல் அதுல வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கேன் அப்படின்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்றது. மூவாயிரத்தி எழுநூறு ஸ்கூல்ல வந்து அது வந்து பிஎஸ்என்எல் அவங்க வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டியை ப்ரொவைட் பண்றாங்க. அதுல வந்து பிஎஸ்என்எலுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வந்து பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில ஹெட்மாஸ்டர் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து இந்த பில் எல்லாம் வந்து எங்களுக்கு ப்ராப்பரா டயத்துக்கு வரமாட்டேங்கிறது, பேமெண்ட் வரமாட்டேங்கிறது, அதனால நாங்க வந்து சில சமயத்துல கையை விட்டு போட வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் சிஏஜி ரிப்போர்ட், அவருடைய ரிப்போர்ட்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கடன் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. ஏடிஎம்கே அரசாங்கம் இவங்க கிட்ட சார்ஜ் கொடுக்கும்பொழுது நாலு புள்ளி மூணு லட்சமோ நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி தான் இருந்தது. அதுதான் சென்ட்ரல் இவர் சொல்ற அண்ணாமலை எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ் உங்களுக்கு வருது, என்ன பண்றீங்க, இவ்வளவு பணத்தையும் வச்சுட்டு என்ன பண்றீங்க? அண்ணாமலை ஜி என்ன சொல்ற, இல்லைங்க இந்த ஸ்கீமுக்கு கீழே ஐ மூணு வருஷம் லாஸ்ட் மூணு வருஷத்துல ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கு. அதெல்லாம் நீங்க கொடுக்கலன்னு சொல்லாதீங்க, கொடுத்திருக்கு. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க பட்ஜெட்ல சொல்லிருக்கிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு கோடி கடன் ஃபர்தரா வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிருக்கு. மேல மேல வாங்குறாங்க. தென் மேல மேல நீங்க வாங்குற பணத்துக்கு நாற்பத்தி ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி வருஷம் நீங்க ரீபே பண்ணும்போது அந்த அளவுக்கு பட்ஜெட்ல துண்டு விடும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க மிஸ்டர் விஜய்?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ஜி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்கிறார், பள்ளி மாவட்ட பள்ளி கல்வி அலுவலகங்கள்ல பல மாதங்களா இவங்க வந்து இன்டர்நெட்டுக்கு பணம் கொடுக்காததுனால இதோட இன்டர்நெட் வசதியானது பல மாதங்களா துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. என்ன செய்கிறது திமுக அரசாங்கம்? வருடத்திற்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு இன்டர்நெட்டுக்கு கூட பணம் கட்ட முடியாம இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி பாக்குறது அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வச்சிட்டு இருக்காரு. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆமாங்க, இதாங்க இதான் நடக்கிறது. ஓகே, அதை பற்றி நான் விரிவாக கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய என்னென்ன ஸ்கூல், எவ்வளோ ஸ்கூல் இருக்குது, high school, higher secondary school, middle school and மற்ற இந்த கிண்டர் கார்டன் அந்த ஸ்கூல்லாம் எப்படி இருக்குது, அதில் என்னென்ன இவங்க பண்ணிருக்காங்கன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துட்றேன். மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கூல் அதில் வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி எண்பது வந்து ஹைடெக் லேப்ஸ், அதுக்கு வந்து ஐநூத்தி பத்தொன்பது புள்ளி ஏழு மூணு கோடி ரூபாய் செலவுல தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. தென் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ், அதான் முந்தையெல்லாம் வந்து ஸ்லேட்ல எழுதி போர்டு எழுதி பண்ற இப்ப எல்லாமே டிஜிட்டல் இது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நாங்கள் தமிழ்நாடு பூரா பள்ளிகள் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். எவ்வளவுன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அரேஞ்ச் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. இதனால நாற்பத்தி ஆறு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவியர்கள் பயனடைகிறார்கள் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் அந்த ஸ்டேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க. இதுல நீங்க இன்னொன்று எப்படி பார்க்கணும்னா, high school and higher secondary school, அரசு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல இதுல வந்து ஆறாயிரத்தி இருபத்தி மூணு பள்ளிகள் இருக்கு. அதுல அஞ்சுல இருந்து ஆறு மெகாபைட் பர் செகண்ட் அந்த இணைய வசதி இன்டர்நெட் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு பள்ளிகள்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பள்ளிகள்ல இந்த ஃபெசிலிட்டி இருக்கு. அந்த மாதிரி நடுநிலை பள்ளிகள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நடுநிலை பள்ளிகள்ல மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பள்ளிகள்ல இந்த இணையதள வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு தமிழ்நாடு ஸ்டேட் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சொல்றாங்க. அந்த மாதிரி தொடக்க பள்ளி அதுல இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு தொடக்க பள்ளி இருக்கு. அதுல வந்து பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபது தொடக்க பள்ளியில இந்த இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இணையதள வசதியை செய்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லிருக்காங்க. இதை வந்து நம்ம பேப்பர்ல முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு thirtieth May two thousand twenty ஃபோர்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த அண்ணாமலை சொன்ன அந்த இதுக்கு வரேன். அதுல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு high school and higher secondary school Tamil Nadu அரசாங்கத்துல, அதுல வந்து மூவாயிரத்தி எழுநூறு ஸ்கூல்ல வந்து, அதாவது fifty percent of the school அது வந்து பிஎஸ்என்எல் அவங்க வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டியை ப்ரொவைட் பண்றாங்க. அதுல வந்து பிஎஸ்என்எலுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து லாஸ்ட் ரெண்டு மூணு மாசமா பெண்டிங் இருக்கு இந்த amount, one point five crore பிஎஸ்என்எல்க்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வந்து இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ஸ்கூல்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஸ்கூல்ல இந்த ஹை ஹை ஸ்பீடு இன்டர்நெட் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்றாங்க அப்படின்னு தமிழ்நாடு கவ அரசாங்கம் சொல்றாங்க. இதுல வந்து இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாமே இந்த hitech lab, smart class room அதையெல்லாம் கொண்டு வந்ததுனால ரிலையபிள், அதாவது தரம் வாய்ந்த எப்பொழுதுமே கொடுக்கக்கூடிய அதை நம்ம நம்பகத்தன்மை உள்ள ஹைடெக் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி தான் வேணும். அதுக்காக அந்த மாதிரி ஃபெசிலிட்டியை தான் குவாலிட்டியில தான் கொடுக்குறோம், பிஎஸ்என்எல்ல நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தவிர சில ஸ்கூல்ஸ் என்ன பண்றாங்க, பிரைவேட் அவங்க வேற இது கூட வச்சுக்கிறாங்க. பிஎஸ்என்எல் முக்கால்வாசி ஸ்கூல்ல அவங்க தான் சர்வீஸ் ப்ரொவைடர், மற்றபடி சில ஸ்கூல்ல மற்ற இதுவும் வச்சுக்கிறாங்க. இதுக்காக நாங்கள் என்ன பண்றோம், ஸ்கூலுக்கு ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த இணையதள வசதி அமைத்து கொடுப்பதற்காக ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் நான் என்னென்ன ஸ்கூல் எவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முன்னாடியே கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இருபதாயிரம் ரூபாய் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அப்ப இது பொதுவாக என்ன இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, மாசத்துக்கு மாசத்துக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுக்குறோம். ஆனால் இது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை இல்லை ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து சில ஹெட்மாஸ்டர் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து இந்த பில்லெல்லாம் வந்து எங்களுக்கு ப்ராப்பரா டயத்துக்கு வரமாட்டேங்கிறது, பேமெண்ட் வரமாட்டேங்கிறது. அதனால நாங்க வந்து சில சமயத்துல கையை விட்டு போட வேண்டியிருக்கு, இந்த அமௌண்ட் எல்லாம் கையை விட்டு போட வேண்டியிருக்கு. அதனால நாங்க என்ன சொல்றோம், இதை நீங்க என்ன பண்ணுங்க, தமிழ்நாடு அரசாங்கம் ஸ்கூலுக்கு எங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காதீங்க, நீங்க டைரக்டா ஒரு சென்ட்ரலைஸ்டு பூல் வச்சு நீங்க சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கு டைரக்டா பே பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நிறைய ஸ்கூல்ல வந்து சில ஸ்கூல்ல நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியா இருந்தால் அந்த ஸ்கூல்ல வந்து ஹெட்மாஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் பேமெண்ட் பண்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதனால இவங்க ஹெட்மாஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ப்ராப்பரா எங்களுக்கு பேமெண்ட் வராததுனால இவங்க இப்போ பிஎஸ்என்எல் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு மாசமா இவ்வளவு பெண்டிங்கு, நாங்க எல்லா இதையும் கட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு இவங்க ஹெட்மாஸ்டர் சொல்றாங்க. இதை தான் வந்து இவர் வந்து அண்ணாமலை ஜி என்ன போட்டிருக்கார், முன்னூத்தி எண்பத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல்ஸ், அதாவது முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு மா அவ்வளவு மாவட்டம் இல்லை, முன்னூத்தி எண்பத்தஞ்சு இதுல ஆபீசர்ஸ் ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸ்ல இந்த மாதிரி அவங்க என்ன சொல்லிருக்காங்க, ப்ராப்பரா பேமெண்ட் வராதனால இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எல்லாம் இவங்க டிஸ்கனெக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதை தவிர இவர் என்ன சொல்றார், அண்ணாமலை என்ன அவருடைய எக்ஸ் ஹேண்டில் அவர் சொல்லிருக்கார், என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் C A G report, controller and auditor general of general அவருடைய ரிப்போர்ட்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கடன் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே அரசாங்கம் இவங்க கிட்ட சார்ஜ் கொடுக்கும்பொழுது நாலு புள்ளி மூணு லட்சமோ நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி தான் இருந்தது. ஸோ இவங்க வந்த பீரியட்ல இனி தேதிக்கு இந்த கணக்கை வச்சு பார்க்குறச்சு ஒரு அரௌண்டு நாலு லட்சம் கோடி ரூபாய் இவங்க தமிழ்நாடு அரசாங்கம் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை இவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு பணத்தை வாங்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க தமிழ்நாடு அரசாங்கம், இப்ப இவங்க சொல்ற மாதிரி ப்ராப்பரா இன்டர்நெட்டுக்காக ஸ்கூல்ல இன்டர்நெட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்டீங்க. ஆனால் அந்த இன்டர்நெட்டு பணம் கொடுக்க முடியல உங்களுக்கு. அந்த பணம் கொடுக்க முடியாதனால இன்டர்நெட் ஃபெசிலிட்டியை கட் பண்ண போறேன்னு சொல்றான். நீங்க வாங்கக்கூடிய இந்த பணத்துல என்ன பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் பணம், சாரி இதுல முக்காவாசி பணம் வந்து உங்க டே டு டே எக்ஸ்பெண்டிச்சர், தின எக்ஸ்பெண்டிச்சர், மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சர், அதுக்கு தான் போறது. உங்களுக்கு ஜிஎஸ்டி மூலம் எழுபது சதவீதம் வருது. அதாவது இன்னைக்கு ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு பார்த்தால் இன்னைக்கு ஒரு இந்த மாசம் ஒரு நூறு கோடி வருமானம் ஸ்டேட்ல வந்து சேல்ஸ் ஆகுதுன்னா ஸ்ட்ரைட் அவே ஐம்பது பர்சன்டேஜ், அதான் ஐம்பது கோடி ஸ்டேட்டுக்கு போயிடும். அதை தவிர பேலன்ஸ் ஐம்பது கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இன்னொரு இருபத்தோரு பர்சன்டேஜ், டோட்டலி எழுபத்தோரு பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ்டி ஸ்டேட்டுக்கு வருது. அதுதான் சென்ட்ரல் இவர் சொல்ற அண்ணாமலை எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ்டி உங்களுக்கு வருது. என்ன பண்றீங்க நீங்க? இவ்வளவு பணத்தையும் வச்சுட்டு என்ன பண்றீங்க? அன்பில் பொய்யாமொழி என்ன சொல்லிருக்காரு, எங்களுக்கு பணமே ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடி. அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர் சொல்லிருக்காரு, ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டர். இந்த இந்த ஸ்கீமுக்கு கீழே சமக்ரா சிக்ஷா ஸ்கீம், சமக்ரா சிக்ஷா ஸ்கீமுக்கு கீழே சென்ட்ரல் கவர்மெண்ட் இது அந்த ஸ்கீமுக்கு கீழே அவங்க ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கணும். அதுல வந்து அறுபது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங், நாற்பது சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டிங். அந்த ஸ்கீமுக்கு கீழே ஒரு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடி எங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் கொடுக்கவில்லை. இதெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு நாங்க கையை விட்டு என்னென்ன புது இன்வென்ஷன்லாம் இருக்கோ எல்லாத்துக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்க பணம் செலவு பண்றோம், அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லிருக்கார். இதுக்கு இவர் என்ன சொல்றார், அண்ணாமலைஜி என்ன சொல்றார், இல்லைங்க இந்த ஸ்கீமுக்கு கீழே ஐ மூணு வருஷம் லாஸ்ட் மூணு வருஷத்துல ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கு. அதெல்லாம் நீங்க கொடுக்கலன்னு சொல்லாதீங்க, கொடுத்துருக்கு. ஸோ இதை தவிர இவன் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து எம்ஓயு கையெழுத்து போடலை, அந்த சமக்ரா சிக்ஷா ஸ்கீமுக்கு கீழே M O U memorandum of understanding Tamil Nadu அரசாங்கம் கையெழுத்து போடணும். எதுக்குன்னா அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அதை இனாகிரேட் பண்ணி இது பண்ண அதுக்கு கையெழுத்து போடலை. அதனால இவங்க சொல்றாங்க சிஏஜி ரிப்போர்ட்ல கொடுத்தா மாதிரி நீங்க இவ்வளவு பணத்தையும் வச்சு என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? ஸோ முக்கால்வாசி பணம் உங்க டே டு டே இதுக்கே போகிறது. அதை தவிர நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் கொடுக்க விரும்புகிறேன். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த கடன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முடிய தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கடன் நாலு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு கோடி, இவ்வளவுதான். ஸோ மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தமிழ்நாடு டிஎம்கே அரசாங்கம் பதவி ஏற்றுக்கொண்டது. ஆச்சா, இப்ப நீங்க பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே அரசாங்கத்துடைய கடன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய எட்டு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. வேற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு கோடி. ஸோ அப்போ நாலு மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய், மூணு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இது வந்து இதுல பாரோயிங்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க பட்ஜெட்ல சொல்லிருக்கிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு கோடி கடன் ஃபர்தரா வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் இப்ப சொன்ன மாதிரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே உங்க கடன் எட்டு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு. இந்த ஃபைனான்சியல் இயர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க ஒரு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் வாங்கினீங்கன்னா அப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறச்ச உங்களுடைய இது என்ன ஆகும்? ஒன்பது லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் கோடி ஆயிடும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய. இப்பயே நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க, இவ்வளவு கடனையும் இவங்க மாசம் மாசம் திருப்பி கட்ட வேண்டியிருக்கு. எவ்வளவு கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மாசம் கட்டுறது வந்து நான் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இவங்க மாசம் மாசம் கட்டிட்டு இருக்காங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு கோடி எவ்ரி மந்த் இவங்க வாங்கின கடனை கட்டுறாங்க. இன்னும் நீங்க கடன் எக்ஸ்ட்ரா ஆக ஆக நீங்க மாசம் கட்ட வேண்டிய கடன் அதிகமாயிட்டே போகும். ஆல்ரெடி உங்களுக்கு fiscal deficit, revenue revenue deficit அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி இவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஃபைனான்ஸ் கமிஷன் பிரகாரம் உங்க ஜிடிபி இவ்வளவு, அதுல எவ்வளவு உங்களுக்கு ஃபிஸ்கல் டெபிசிட் இருக்கலாம், துண்டு விழலாம், ஃபைனான்சியல் ஃபிஸ்கல் டெபிசிட் துண்டு விழலான்னு ஃபிஃப்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் அவன் என்ன ரெக்கமெண்ட் பண்றான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தாறு அந்த மூணு வருஷத்துக்கு உங்க fiscal deficit vis-a-vis G D P, fiscal deficit G D P ratio மூணு சதவீதம் தான் இருக்கலாம் அப்படிங்கிறோம். ஆனால் இதெல்லாம் இவங்க பண்ற மேல மேல வாங்குறாங்க. தென் மேல மேல நீங்க வாங்குற பணத்துக்கு நாற்பத்தொன்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு நீங்க ரீபே பண்ணும்பொழுது அந்த அளவுக்கு பட்ஜெட்ல துண்டு விடும். அப்ப பட்ஜெட்ல நீங்க என்ன ரிசோர்ஸ் என்ன இன்கம் வரப்போகுது? நீங்க பாட்டுக்கு மீனா இதை தவிர சைட்ல வந்து இவங்க என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி மகளிர் உரிமை தொகை இந்த இது அது இது நிறைய இலவசங்களை அனௌன்ஸ் பண்றாங்க. நான் இலவசங்களை அனௌன்ஸ் பண்றதெல்லாம் பத்தி அது அரசாங்கத்துடைய முடிவு, அதுக்குள்ளேயே நான் வரல, அதை பத்தி நான் குறைய சொல்ல வரல. ஆனால் இவ்வளவு பண்ணும்பொழுது இதுக்கு வந்து சோர்ஸ் எங்க இருக்கு? அப்ப நீங்க வெளியில வாங்குற கடன்ல முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நிறைய பணம் அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் day to day expenditure, maintenance, government இதுக்கு சேலரி கொடுக்கறதுக்கு, பென்ஷன் கொடுக்கறதுக்கு அதுக்கே போயிடுறது. அதை தவிர இப்போ நீங்க நிறைய இலவசம் எல்லாம் கொடுக்கும்பொழுது அதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் போகுது, அதுவும் போயிடுச்சுன்னா மீதி உங்க கையில எவ்வளவு இருக்கு? இலவசம் கொடுக்குறீங்க. அதை தவிர நான் இப்ப சொன்ன மாதிரி நாற்பத்தொன்பதாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஃபைனான்சியல் இயர் நீங்க பே பண்ணணும் வாங்கின கடனுக்கு. தென் ஃபர்தரா வாங்க போற கடனுக்கு மா வருஷம் வருஷம் நீங்க பே பண்ணணும். ஸோ உங்க பட்ஜெட்ல மாத்தி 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 துண்டு தான் விழ போகுது. இந்த மாதிரி போகும்போது ஒரு லெவலை தாண்டிட்டீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, ஃபர்தரா நீங்க எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமே ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி கொடுப்பாங்க. அந்த ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டியை தாண்டி விட்டீர்கள், அந்த டார்கெட்டை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தரா ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டியை கொடுக்க முடியாது. அப்ப நீங்க overdraft facility Reserve Bank of India உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் உங்களுடைய பட்ஜெட் இதை நீங்க டே டு டே கவர்னன்ஸே அடி வாங்கும். அப்ப என்ன ஆகும், ஒரு லெவலுக்கு மேல போறச்சு நீங்க வெளியில இருக்க பணம் எல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்க இல்லையா, அதையெல்லாம் ரீபே பண்ண முடியலை அப்படின்னா அப்ப என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க வாங்கின கடனை திருப்பி செலுத்தவில்லை, அதனால இன்சால்வெண்ட்டும்பாங்க. இதனால்தான் இன்டர்நேஷனல் லெவல்லே பார்த்தீங்கன்னா எல்லா அரசாங்கம் அந்தந்த கண்ட்ரி இந்தியாவும் கடன் வாங்கியிருக்கு. சார் கடன் வாங்காம இருக்குமா? துண்டு இல்லாம பட்ஜெட் இருக்காதுங்க, துண்டு இல்லாத பட்ஜெட்டே இருக்காதுங்க. இந்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டே பாருங்க, துண்டு இருக்கும். அந்த துண்டு விடுறத நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். நான் எல்லாம் நிறைய செலவு பண்றேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்காக மேம்பாட்டு இதுக்காக செலவு பண்றேன் அப்படின்னா தவறு இல்லை, செலவு பண்றேன். அதே சமயத்துல என்னுடைய பிஸ்கல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நாள் உங்க பிஸ்கல் டெபிசிட்டுக்கும் ஜிடிபிக்கும் விகிதாச்சாரம் ரேஷியோ நாலு பர்சன்ட் இருக்கலாம்ங்கிறான். ஸோ As long as central government அந்த இதை வந்து மெயின்டைன் பண்ணான்னு வச்சுங்க, ஓகே, வெளியில கடன் வாங்கிக்கோங்க, கடன் வாங்குங்க, கடன் அடைங்க, பட் இந்த விகிதாச்சாரத்தை நீங்க மெயின்டைன் பண்ணணும். அதே சமயத்துல நீங்க வெளியில வாங்குற கடன் எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணணும். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இவங்க சொல்ற இதை பார்க்கறச்ச, சிஏஜி ரிப்போர்ட் எல்லாம் வச்சு பார்க்கறச்ச, இவங்களோட வெளியில வாங்குற பணம் எல்லாமே day to day expenditure and freebies எல்லாம் கொடுக்கறத அதை மேக்கப் பண்றதுக்கே போயிடுறது அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய நாளைக்கு நீங்க ரீபே பண்ணக்கூடிய இதெல்லாம் அடி வாங்கும். அந்த சமயத்துல தான் அதை தான் இவர் அண்ணாமலையும் சொல்றார், நாளைக்கு ஒரு இதுல தமிழ்நாடு அரசாங்கம் திவாலாகி விட்டது என்று இவங்க சொல்லுவாங்களோ, அந்த நிலைக்கு போய்விடுமோ என்கிறார். ஸோ அந்த நிலைக்கு போகாம தமிழ்நாடு அரசாங்கம் மெத்தனம் ரொம்ப கவனமா இருந்து இதை கையாளணும். அண்டு இவங்க அன்பில் பொய்யாமொழி சொல்ற மாதிரி எங்களுக்கு டியூஸே இல்லை, எல்லாருக்கும் சேலரி கொடுத்தாச்சு, எல்லா டீச்சருக்கும் கொடுத்தாச்சுங்கிறார். ஆனால் சில ஹெட்மாஸ்டர்ஸ்லாம் சொன்னதை அவங்க பார்க்கறச்சு அவங்க சொல்றாங்க, இல்லை நாங்க சிலலாம் கைவிட்டு போட வேண்டியிருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லா டீட்டெயிலும் முன்னாடியே கொடுத்துட்டேன். அதனால தமிழ்நாடு அரசாங்கம் இந்த இதை இவங்க சொன்னதை கூர்ந்து கவனித்து எந்த விதத்திலையும் எந்த விதத்திலையும் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி டிஸ்டர்ப் டிஸ்கனெக்ட் பண்ணாம, ஏன்னா டிஸ்கனெக்ட் ஆயிடுத்துனால் நீங்க கொண்டு வந்த hitech lab, smart class room எல்லாமே அடி வாங்கிடும். உங்க டிஜிட்டலா கொண்டு வர்றது எல்லாமே அடி வாங்கிடும். இதை தமிழ்நாடு அரசாங்கம் கூர்ந்து கவனித்து நல்ல விதமாக கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், நன்றி.